ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. பிரவீன்ராஜ் அந்த மாதிரி தான் இருந்தது. டப்பிங் ஒழுங்கா வரல, ஒழுங்கான ஒரு ஆக்டிங் பண்ணல. ஆனா போயிட்டு திவாகர் கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருந்தாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day eight, காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தோட சீன்ஸ் வந்து அப்படியே வந்து டப்பிங் கொடுக்க சொல்ற மாதிரி ஒரு போட்டி வச்சிருந்தாங்க பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் சூப்பர் ஹவுஸ்க்கும். இதுல பாத்தீங்கன்னா நல்லா பண்ணது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சபரி நல்லா பண்ணியிருந்தாரு. ஆனா அவருக்கு பாயிண்ட்ஸ் கம்மி, விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்து பாயிண்ட்ஸ் அதிகமா கொடுத்திருந்தாங்க. அது எப்படின்னா என்னால ஜீரணிக்க முடியலங்க. நீங்க பாத்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ரம்யா ஜோ மயக்கம் போட்டு விழுந்தாங்க. நாமினேஷன்ஸ் ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பர்சனல் வெஞ்சனன்ஸ் வச்சு பேசுற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல நிறைய பேர் எதிர்பார்த்த மாதிரியே பார்வதியை சொன்னாங்க, அதுக்கப்புறமா திவாகரை சொன்னாங்க, கமருதீன் சொல்லியிருந்தாங்க, அரோரா சின்க்ளர், அப்சரா இவங்கெல்லாம் வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கல, சும்மா வந்துட்டு போறாங்கன்னு சொல்லி அரோரா சின்க்ளர், அப்சராலாம் சொன்னாங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி கூடவே இருக்க அகோரி வந்து கூடயே இருக்கிற திவாகரையே போட்டு கொடுத்துட்டாரு நாமினேஷன்ல. ஸோ இதுதாங்க இந்த பிக் பாஸ் ஹவுஸ். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே யாருக்குமே தெரியல. கண்டஸ்டன்ஸ் வந்து இப்பதான் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க பயங்கரமா. சண்டை போடுறதுன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் சண்டை போடுறாரு, எஃப்ஜே சண்டை போடுறாரு. இன்னைக்கு கடைசியா ஆதிரைக்கு ஒரு சந்தோஷமா போட்டிருந்த மாஸ்கை விளக்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பிரவீன் ராஜ் அவரோட பிக் பாஸ் ட்ரெஸ்ஸை வந்து மாத்தலாம்னு சொன்னது வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே மண்டேன்றதுனால அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யம் இல்லாம போச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.